சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு நவராத்திரியை பற்றி. நவராத்திரி பண்டிகையில ஒன்பது நாட்கள்ல முதல் மூன்று நாட்கள் அம்பாளுக்காக அர்ப்பணிக்கப்படுது. இந்த முதல் மூன்று நாட்களும் மகேஸ்வரி, கௌமாரி, வராகின்ற பெயர்கள்ல துர்க்கைக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறுது. அடுத்த மூன்று நாட்கள் மகாலட்சுமிக்கான சிறப்பு பூஜைகள் நடக்கும். மகாலட்சுமி, வைஷ்ணவி, இந்திராணின்ற பெயர்கள்ல இந்த பூஜைகள் நடக்குது. கடைசி மூன்று நாட்கள் சரஸ்வதிக்கு நரசிம்ஹி, சாமுண்டின்ற பெயர்ல சரஸ்வதிக்கு பூஜைகள் செய்யப்படுது. நவராத்திரி பற்றின புராண கதையை பத்தி பார்க்கலாம். முன்பு வரமுனின்ற பெரும் சக்தி வாய்ந்த முனிவர் ஒருத்தர் இருந்தாரு. எல்லாத்துலயும் சிறந்து விளங்குனவர் தான் அந்த வரமுனி. இவருக்கு நிகர் இவர் தான். தனக்கு இணை யாருமே இல்லைன்ற தலக்கணம் இவருக்கு வந்தது. பதவியும் தலக்கணமும் ஏற்பட்டா மத்தவங்கள துச்சமா நினைக்கிற எண்ணமும் வரும். வரமுனிக்கும் அது வந்தது. இவரோட தலைக்கணம் காரணமா அகத்தியர் மாதிரி பெரிய மாமுனிவர்கள் கிட்ட மகிஷம் மாதிரி வேஷம் போட்டுட்டு, அதாவது எருமை மாதிரி வேஷத்தை மாத்திக்கிட்டு அவமரியாதையா நடந்துகிட்டாரு. இதனால கோபம் கொண்ட முனிவர்கள் எல்லாரும் இவனை எருமையா போவாய் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்துட்டாங்க. ரம்பன்ற அசுரன் கடுமையான தவத்துல இருந்தான். அவனோட தவத்தை மெச்சி அக்னி பகவான் அவன் முன்னாடி தோன்றினாரு. அவன் தனக்கு சர்வ வல்லமை பொருந்திய மகன் வேணும் அப்படின்ற வரத்தை கேட்டான். அவன் வேண்டுனதை அருளிய அக்னி தேவன், ரம்பன், நீ கேட்ட வரத்தை நான் உனக்கு கொடுத்தேன். நீ எந்த பெண்ணை கொண்டு ஆசை கொள்றையோ அவள் மூலமே உனக்கு மகன் பிறப்பான் அப்படின்னு சொல்லி மறைஞ்சிட்டாரு. மனம் முழுக்க உற்சாகத்தோட வந்த ரம்பன் முதல்ல பார்த்தது காட்டெருமையை தான். அவனோட அசுர புத்தி வேலை செய்ய ஆரம்பிச்சது. காட்டெருமை மேல காதல் கொண்டு தானும் காட்டெருமையா உருமாறி முனிவர்களோட எருமையா பிறப்பாயின்னு சாபம் பெற்ற வரமுனி அசுரனோட வாரிசா மகிஷாசுரனா பிறந்தான். மகிஷாசுரன் பத்தாயிரம் ஆண்டுகள் பிரம்மனை பார்த்து தவம் இருந்தான். எனக்கு தேவர்கள், அசுரர்கள், மானிடர்கள் இவங்களால மரணம் வரக்கூடாது, கன்னி பெண்ணாலதான் மரணம் வரணும் அப்படின்ற வரத்தை கேட்டான். பிரம்மதேவரும் அவன் கேட்ட வரத்தை கொடுத்துட்டாரு. அங்கதான் பிரச்சனையே ஆரம்பிச்சது. மகிஷாசுரனோட அராஜகம் அதிகமாயிட்டே போச்சு. மகாவிஷ்ணுவை எல்லாரும் தஞ்சம் அடைஞ்சாங்க. தேவர்கள் மகிஷாசுரனுக்கு மரணம்னா அது பெண்ணாலதான், அவனை சம்ஹாரம் செய்ய தகுதியானவள் மகா சக்தி மட்டும்தான்னு சொன்னாரு மகாவிஷ்ணு. மூன்று மூர்த்திகளும் தேவர்களும் ஒண்ணு கூடி பிரார்த்தனை செஞ்சு சத்வ, ரஜஸ், தமஸ்ன்ற மூன்று குணத்தையும் ஒன்னாக்கி அம்பாள் தோன்றினான். தங்களை காக்க வந்த தேவிக்கு தேவர்கள் படைக்கலங்களை படைத்தனர். அதாவது சிவபெருமான் சூலத்தை கொடுத்தாரு, அக்னி சக்தி கொடுத்தாரு, வாயு பகவான் வில்லும் அம்பரா துணியும் கொடுத்தாரு. தேவி மகிஷனை சம்ஹாரம் செய்யறதுக்காக புறப்பட்டா. அம்பாளோட கடும் போர் புரிஞ்சா மகிஷாசுரன். கடும் போர் முடிவுக்கும் வந்தது. அநீதி அழிக்கப்பட்டது. அழிந்தான் மகிஷாசுரன். அம்பாள் மகிஷாசுரனை சம்ஹாரம் செஞ்சது அஷ்டமி தினத்தன்னைக்கு தான். தேவர்கள் அம்மனை வணங்கி வழிபட்டது அடுத்த நாளான நவமி தினத்தன்னைக்கு. இந்த நாட்களை தான் நவராத்திரியோட கடைசி மூன்று நாட்களா கொண்டாடப்படுது. இன்னொரு கதை என்னங்கிறத பத்தி பார்க்கலாம். மகிஷனை சம்ஹாரம் செய்யறதுக்காக அம்மன் ஒன்பது நாள் கொலுவில இருந்து பத்தாவது நாள் மகிஷாசுரனை சம்ஹாரம் செஞ்சு மகிஷாசுர மர்த்தினி ஆனால் ஒன்பது நாட்கள் அம்மன் ஊசி மேல நின்று தவம் புரிஞ்சாலும் இதனால நவராத்திரி தினமான ஒன்பது நாட்களும் ஊசியால் துணிகளை தைக்கிற தவிர்க்கணும்னு சொல்லப்படுது. நவராத்திரியோட மற்றொரு சிறப்பம்சம் என்னன்னா, எப்பொழுதும் காலையில செய்யற பூஜை சிவனுக்கும் மாலையில செய்யற பூஜை அம்மனுக்கும் உரியதுன்னு சொல்லப்படுது. ஆனா நவராத்திரி தினங்கள்ல காலை மாலை ரெண்டு வேளையுமே செய்யற பூஜை அம்மனுக்குரியதுதான். முதல் நாள் அரிசி மாவால் பொட்டுக்கோலம், பூ மல்லிகை, சிவப்பு நிற அரளி.
அர்ச்சனை வில்வ இலை அர்ச்சனை. நெய்வேத்தியமாக வெண்பொங்கல், சுண்டல், பழம், எலுமிச்சை சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், மொச்சை, பருப்பு வடை. ராகம் தோடி. ஆடையின் நிறம் மஞ்சள். பலன்கள் வறுமை நீங்கி செல்வம் செழிக்கும், ஆயுள் பெருகும். இரண்டாவது நாள் பூ முல்லை, சாமந்தி, நீல சம்பங்கி, மஞ்சள் நிற கொன்றை, துளசி. நெய்வேத்தியமாக புளியோதரை, பாயசம், தயிர் வடை, வேர்க்கடலை, சுண்டல், எள் சாதம். அர்ச்சனை முல்லைப்பூ, மருவம் இலை. ராகம் கல்யாணி. கோலம் கோதுமை மாவால் கட்டம் கோலம். ஆடையின் நிறம் பச்சை. பலன்கள் நோய் நீங்கும், உடல் ஆரோக்கியம் பெருகும். மூன்றாவது நாள் கோலம் முத்துக்களால் மலர் கோலம். பூ செண்பகப்பூ. அர்ச்சனை குங்கும அர்ச்சனை. நெய்வேத்தியமாக கோதுமை சர்க்கரை பொங்கல், காராமணி சுண்டல். ராகம் காம்போதி. ஆடையின் நிறம் சாம்பல். பலன்கள் தன தானியம் பெருகும், வாழ்க்கை சிறப்பாக அமையும். நான்காவது நாள் கோலம் அட்சதையால் படிக்கட்டு கோலம். பூ செந்தாமரை ரோஜா. அர்ச்சனை ஜாதிப்பூ. நெய்வேத்தியமாக தயிர் சாதம், அவல் கேசரி, பால் பாயசம், கற்கண்டு பொங்கல், கதம்ப சாதம், உளுந்து வடை, பட்டாணி சுண்டல். ராகம் பைரவி. ஆடையின் நிறம் ஆரஞ்சு. பலன்கள் கடன் தொல்லை தீரும். ஐந்தாவது நாள் கோலம் கடலை மாவால் பறவை கோலம். பூ கதம்பம் மனோரஞ்சிதம். அர்ச்சனை விபூதி பச்சிலை. நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், கடலை பருப்பு வடை, பாயசம், தயிர் சாதம், பால் சாதம். ராகம் பந்துவராளி. ஆடையின் நிறம் வெள்ளை. பலன்கள் விரும்பிய செல்வங்கள் அனைத்தும் கிடைக்கும். ஆறாவது நாள் கோலம் பருப்பால் தேவி நாமம். பூ பாரிஜாதம், விபூதி பச்சிலை, செம்பருத்தி, சம்மங்கி, கொங்கம். அர்ச்சனை தும்பை இலை. நெய்வேத்தியமாக தேங்காய் சாதம், தேங்காய் பால் பாயசம், ஆரஞ்சு, மாதுளை, பச்சை பயிறு, சுண்டல், கதம்ப சாதம். ராகம் நீலாம்பரி. ஆடையின் நிறம் சிகப்பு. பலன்கள் வழக்குகளில் வெற்றி, கவலை நீங்கி பொருட்கள் சேரும். ஏழாவது நாள் கோலம் மலர்களால் பூக்கோலம். பூக்கள் தாளம்பூ, தும்பை, மல்லிகை, முல்லை. அர்ச்சனை மல்லிகை. நெய்வேத்தியமாக எலுமிச்சை சாதம், பழங்கள், வெண்பொங்கல், கொண்டைக்கடலை சுண்டல், பாதாம் முந்திரி பாயாசம், புட்டு. ராகம் பிலஹரி. ஆடையின் நிறம் ராயல் ப்ளூ. பலன்கள் நினைத்தது நடக்கும். எட்டாவது நாள் கோலம் காசால் பத்ம கோலம். பூ மருதோன்றி, சம்மங்கி, வெண்தாமரை, குருவாச்சி. அர்ச்சனை சம்மங்கி, வெண்தாமரை. நெய்வேத்தியமாக பால் சாதம், தேங்காய் சாதம், புளியோதரை, மொச்சை சுண்டல். ராகம் புன்னகை வராளி. ஆடையின் நிறம் இளஞ்சிவப்பு. பலன்கள் இஷ்ட சித்தி உண்டாகும். ஒன்பதாவது நாள் கோலம் கற்பூரத்தால் ஆயுதம். பூக்கள் தாமரை, மறிக்கொழுந்து, துளசி, வெள்ளை மலர்கள். அர்ச்சனை வந்து துளசி. நெய்வேத்தியம் சர்க்கரை பொங்கல், உளுந்து வடை, வேர்க்கடலை சுண்டல், கடலை, எள் பாயசம், கேசரி, பொட்டுக்கடலை, எள் உருண்டை. ராகம் வசந்த ராக கீர்த்தனம். ஆடையின் நிறம் ஊதா. பலன்கள் ஆயுள் ஆரோக்கியம் மேம்படும், சந்ததிகளுக்கு சிறப்பான வாழ்வு அமையும்.